கன்னி ராசி நபர்களுக்கு வரக்கூடிய 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்கள். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை மார்ச் மாசத்துல சுக்கிரன் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில ஒரே ஒரு பிளானட் சரியா இருக்கு. மார்ச் மாசத்துல யோகாதிபதியும் கூட சுக்கிரன். இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட மாத ஆரம்பத்தில் 5ஆம் இடத்துலையும் அதன் பிற்பாடு கிட்டத்தட்ட 6ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஸோ சுக்கிரன் வந்து கன்னிராசி நபர்களுக்கு தனஸ்தானம் ப்ளஸ் பாக்கியஸ்தானம், இந்த ரெண்டு வீட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரே பிளானட். அப்போது கன்னிராசி நபர்களுக்கு முழுமையாக ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுக்கிரன் எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள விஷயத்த உங்களுக்கு டெவலப் பண்ணி தரும், உயிர்ப்பித்து தரும். அதே போல் வளர்ச்சியை கொடுக்கும். ஓரளவு சுக்கிரனாவே ஒரு சொகுசு கிரகம். அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு சொகுசு விஷயத்த உங்களை வந்து அனுபவிக்க வைக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் மிக முக்கியமான கிரகம். அந்த கிரகம் சனியின் வீடான மகரம் மற்றும் கும்பத்தோட தொடர்புல வருது. சரி, சுக்கிரன் மட்டும் நன்மைகளை கொடுக்குது, மற்ற பிளானட்டுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனியோட சேர்க்கை இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் சனியுடன் சேர்க்கை 6ஆம் பாவகத்தில். அதற்கு அடுத்த நிலைமையாக விரையாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராகுவோட தொடர்பு. அடுத்தது எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன். இந்த இடம் தான் கொஞ்சம் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் புதன் கிட்டத்தட்ட கிரக யுத்தத்தில் போய் மாட்டக்கூடிய ஒரு நிலைமை. அப்போ அந்த கிரக யுத்தத்தில் போய் மாட்டக்கூடிய நிலைமை கன்னிராசி நபர்களுக்கு ராசிநாதன் டிஃபால்ட்டாகவே கெட்டுப்போன அமைப்பு மாறுறதுனால உங்களுக்குள்ள சில விஷயங்கள் ரொம்ப நெருக்கடியை கொடுக்குற மாதிரி இருக்கும். தேவையற்ற பயங்கள் உருவாகும். குறிப்பாக சம்பள வேலையில ஒரு மன உளைச்சல், நீங்களே ஏதாச்சும் தப்பு பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள், மறதியில இதை செய்யக்கூடிய நிலைமை, சில வம்பு வழக்குகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறது, இல்லை யாரோ ஒருத்தருடைய பிரச்சனையில உங்கள் பேர் அடிபடுறது, இந்த மாதிரியான சில கொஞ்சம் மனதிற்கு நெருடலான சில சம்பவத்திற்கு நீங்களே காரணமான மாதிரியான சூழ்நிலை இந்த ராசிநாதன் கெட்டு போனதுனால மாட்டிப்பீங்க. குறிப்பாக இந்த சம்பள வேலையில் உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பேசி சமாளித்து தீர்க்க முடியாது. அதை வந்து எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச கதையாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது வரக்கூடிய காலகட்டத்தில் தீர்க்க முடியுமே தவிர இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன பிரச்சனை கூட அதிகமான லெவலில் போய் நிற்கும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக ஏதாச்சும் பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனைகள், இல்லை நீங்கள் ஏதாவது தரேன்னு சொல்லி மாட்டிட்டு முழிக்கிறீங்க, இல்லை சில விஷயங்கள் வந்து முன்னேறதுக்கான வழிகளை தேடி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷயங்கள்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜவ்வாக இழுக்கும்.
ஸோ உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சில விஷயங்கள், யுக்திகளை நான் கையாள போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்கன்னா இந்த விஷயங்கள் அப்படியே ஜவ்வாக இழுத்துக்கிட்டு வந்து நிற்கும். சரி தப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாத கண்டிஷனில் இருப்பீங்க. இதெல்லாம் ராசிநாதன் கெட்டுப்போன அமைப்பில் இருக்கிறதுனால. அடுத்ததாக கன்னிராசி நபர்கள், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக ஒரு கையை கடித்த நிலைமை உங்களுக்கு உருவாகும். சில விஷயத்தில் ஆசைப்பட்டு ஏதாச்சும் போய் லாக் ஆகிடாதீங்க. ஏன்னா விரையாதிபதி தான் சூரியன். ஸோ தொழில் பண்ணக்கூடிய கன்னிராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சூரியனாக போயிடுச்சு. அப்போ அந்த சூரியன் போய் ராகு கூட போகிறதுனால செலவுகள் விஷயத்தில் நீங்கள் ஏமாறுவீர்கள். அப்போ தொழில் ரீதியாக ஏதாச்சும் பணத்தை உள்ளே போட்டு இல்லை வெளியில் நிற்கிற பணத்தை கூட நீங்கள் வாங்க முடியாமல் சில விஷயத்தில் கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து ஆசைப்பட்டு கொஞ்சம் பெருசாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. தெரியாத நபர்கள்ட்ட பொருளை கொடுத்து மாட்டிக்காதீங்க. குறிப்பாக கடன் சார்ந்த ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுத்துட்டு அதுக்கு வந்து வட்டி வாங்குறீங்க, இல்லை பொருளை கொடுத்துட்டு அதுக்கான பைசா வசூலிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இது வந்து ஒத்து வராத மாதம் அப்படிங்கிறத மைன்யூட்டாக வச்சுக்கலாம். சனி செவ்வாயோட தொடர்பு ஆறாம் பாவகத்தில் சனி செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் எங்கே இருந்தாலும் கெடுக்கக்கூடிய கிரகம். சனி பாதிக்கு பாதி நன்மை கிரகம், பாதிக்கு பாதி கெட்ட கிரகம். அப்போ சனி செவ்வாய் ஆறாம் பாவத்தில் வர்றதுனால கன்னிராசி நபர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளில் மிக முக்கியமாக முழு அக்கறை தேவை. உடல் அமைப்புகளில் இந்த வண்டி வாகன அமைப்புகள், கரண்டு, ஏன்னா சூரியன் போய் ராகு கூட தொடர்புல வரப்போகுது. இந்த கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அடுத்தது மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகனம் இயக்குவது, அதே சமயம் சிகப்பு நிறம், கருப்பு நிறம், இதெல்லாம் நீல நிறம், இதெல்லாம் மிங்கிள் ஆகக்கூடிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடவே நல்லா பழகிட்டு இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு முன்னாடிலாம் ஹெல்ப்புக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிற நபர்கள், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மனிதர்கள் விஷயத்திலும் சரிதான், பொருட்கள் விஷயத்திலும் சரிதான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களை வந்து ஒரு பழிவாங்கின அமைப்போ இல்லை உங்களை வந்து பலியான அமைப்புகளை மாற்றி விட்டுரும். ஸோ கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த விஷயம்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப ரேர் அமைப்பாக இரண்டு பாவகிரகங்கள் 6ல் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு கடன் பிரச்சனைகளை ஒரு திடீர்னு ஒரு பகுதி குறைஞ்ச மாதிரியான அமைப்பு ஃபீலிங்ஸ் வரும். திடீர்னு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் கிடைக்கும். இது வந்து ஜாதக அமைப்பு ரீதியாக கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஜாதக அமைப்பு ரீதியாக நல்லபடியாக ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சனி செவ்வாயுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கான சில வில்லங்கத்தை தீர்ப்பதற்கு இந்த கிரக அமைப்புகள் ஒத்து வரும். ஜாதக அமைப்பு இந்த நேரத்தில் மேட்ச் ஆகும். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய கன்னிராசி நபர்கள் இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் வந்து நிச்சயமாக அனுபவிக்க முடியும். இப்போ ஃபைனலாக சுக்கிரனுடைய விஷயத்துக்கு வரலாம். சுக்கிரனுடைய விஷயங்கள் நிச்சயமாக குடும்பம் அப்படிங்கிறது கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை குடும்பம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த மாசத்துல மாறும். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு யாராச்சும் ஒருவர் ஹெல்ப் பண்ண அமைப்பில் இந்த மாசத்துல கொஞ்சம் கை கொடுப்பாங்க. அடுத்ததாக பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயங்கள், தகப்பனுடைய உறவுகள், தகப்பன்றது ஏதாச்சும் உதவிகளை எதிர்பார்க்கறது இப்படிங்கிற சூழ்நிலையில சில நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். அதே சமயம் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறனால மாதத்தின் ஒரு 10 தேதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பார்த்தீங்கன்னாக்கா சில நல்ல விஷயங்களை, அந்த 5ஆம் பாவங்கிறது காரிய எளிமை, அதுதான் மெயின் விஷயம். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உங்களுடைய உழைப்பு கம்மியாக இருக்கும், வரக்கூடிய கெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு முடிவுகளில் நிச்சயமாக ஒரு மாதத்தின் 10 தேதிக்கு முன்னாடி வரைக்குமே சுக்கிரன் 5ஆம் பாவத்துடன் தொடர்புல இருக்கிறதுனால சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஐடியா பண்ணி இறங்குனீங்கன்னா அந்த காரியங்கள் எளிமையாக கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது சுக்கிரன் மூலியமாக. பலதரப்பட்ட கன்னிராசி நபர்களுக்கு சேர்த்தே சொல்லும் பொழுது பெண்கள் மூலியமாக சில பிரச்சனைகளையும் சில சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய மாதமாக மார்ச் மாதம் அமையும். அப்போ அந்த 10 தேதி கழித்து கிட்டத்தட்ட 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் டிராவல் ஆகக்கூடிய காலகட்டம் எப்படி நடக்குன்னாக்கா, நிச்சயமாக நீங்கள் ஏதாச்சும் கொடுத்த வாக்குறுதியில் ஏதாச்சும் சரி செய்யப்படணும், சமரசம் வரணும், இல்லை சில பேருடைய ஒப்பந்தங்கள் உடன்படிக்கைகள் சில விஷயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும், இல்லை 6ஆம் பாவங்கிறது அடுத்தவங்களுடைய விஷயத்தின் மூலியமாக சில வரவுகள் கிடைக்கணும், பிறரை நம்பி இறங்கக்கூடிய விஷயத்தில் ஜெயிக்கணும், இப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்கள் 6ஆம் பாவத்தை சார்ந்த விஷயத்தில் சுக்கிரன் அங்கே வர்றதுனால அடுத்தவங்களுடைய தன வருவாய் உங்கள் பக்கம் திரும்பும், அடுத்தவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்குற பணத்தொகை உங்கள் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைகளை முடிச்சிட்டோம்னா ஒரு அமௌண்ட்டை கைக்கு மாறும், அதில் எனக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கும் இப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சுக்கிரன் 6ஆம் பாவத்தில் வர்றதுனால நிச்சயமாக கிடைக்கும். அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொகுசு ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையானதோ இல்லை உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கோ, இல்லை ஒரு சில நபர்கள் வந்து வாகன அமைப்புகள் வாங்குவீங்க, ஒரு சில நபர்கள் வாகன அமைப்புகளை அடகு வச்சுட்டு பிரச்சனையை தீர்ப்பீங்க, ஒரு சில நபர்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொகுசு சம்பந்தப்பட்ட பொருட்களை கடன் பட்டாவது இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அதே சமயம் ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு உறவுகள், ரிலேஷன், நட்பு இந்த மாதிரியான விஷயத்தின் மூலியமாக அவர்களுக்கு ஏதாச்சும் செய்முறை செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் எட்டி பார்க்கும். அதற்கு நீங்கள் சில விஷயத்தை கடன் வாங்கி போட்டு அந்த செய்முறை கணக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமையும். இறுதியாக கன்னிராசி நபர்களுக்கு மார்ச் மாதத்தை பொறுத்தவரை சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கு சில ஐடியாக்களை சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. சுக்கிரன் முக்கியமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ, இல்லை பெண்களை மையப்படுத்தி நீங்கள் இயங்கக்கூடிய விஷயத்திலையோ, இல்லை பெண்கள் மூலியமான சில ஆதரவுகளையோ இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக நல்ல விதமாக சில சிரமங்களை உங்கள் வழியில் தீர்ப்பதற்கு அவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமையும் கன்னிராசி நபர்களுக்கு.